விஜய் பேசும்போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு கரூரில் ஏகப்பட்ட பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேட்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. முதல்ல 2 பேர்னாங்க, அப்புறம் 10 பேர்னாங்க, இப்போ 30 பேருக்கும் அதிகமானோர் இறந்துருக்காங்க அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களை யாருன்னா அரசியலுக்கு வர சொல்லி அழுதா அப்படின்னு தான் விஜய்னாவை கேட்கணும் போல். ஏன்னா இது வந்து முதல் முறை அல்ல, ஏற்கனவே அவர் போட்ட மாநாட்டிலேயே ஏகப்பட்ட பேர் இறந்தாங்க. அதன் பிறகும் இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க விஜய் மட்டும்தான் பொறுப்பேற்கணும். இவருடைய அரசியல் ஆதாயத்திற்காக இப்படி பொதுமக்களை வந்து சாகடிக்கிறத யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. இவர் அரசியலுக்கு வர்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். முதல்ல வந்து இவருடைய தொண்டர்களை இவர் வந்து ஒழுங்குபடுத்தணும். இவர் சொன்னால் கேட்குற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லையா, சரி இவங்க இப்படி தான் வந்து கூட்ட நெரிசல் பண்ணுறாங்க, அங்கே கடையை உடைக்கிறாங்க, இதை பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, பேரிகார்டை தள்ளுறாங்க, மேலே மரத்து மேலே ஏறி தவுறாங்க, இந்த மாதிரி செய்திகள் தான் வந்துகிட்டே இருக்குது. இதை ஒரு ஒழுங்குபடுத்த முடியலை இவரால். இவர் அரசியலுக்கு வந்து என்னத்தை சாதிக்க போகிறாரு? முதல்ல தன்னுடைய தொண்டர்கள் வந்து தான் சொன்னால், அதாவது தலைவன் சொன்னால் கேட்குற மாதிரி தொண்டர்களாக இருக்கணும். அப்படி இல்லை இவங்களால் அசம்பாவிதங்கள் தான் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரியாவது இவர் மாறிட்டு போகணும். சரி, நான் வீடியோவிலே பரப்புரை பண்ணிக்கிறேன், இல்லை நான் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தே நான் வந்து என்னுடைய அரசியலை வளர்த்துக்கிறேன் அப்படின்னு இவர் ஏதாவது மாறணும். அதுக்கும் வழி இல்லை. இப்படி பொதுமக்களுக்கும் இடையூறாக இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. முதல்ல உங்களுடைய தொண்டர்களை ஒழுங்குபடுத்துங்க, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இங்கே பரப்புரை மேற்கொள்ளுங்க. இதில் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, அதாவது விஜய் அவர்களுடைய அரசியலை ஆதரிக்கணும்னு அங்கே யாரும் வரல. எல்லாம் விஜயை பார்க்கணும், அவர் வந்து சினிமாவில் நடிக்கிறாரே, நிஜத்தில் எப்படி இருப்பார், இதை பார்க்கலாம் அப்படின்னு தான் எல்லாரும் ஆர்வத்தில் வர்றாங்களே தவிர தேர்தலுக்காக, அரசியலுக்காக, ஆட்சி மாற்றத்திற்காக, மக்கள் நலனுக்காக அப்படின்லாம் யாரும் வர்றதில்லை. அப்படி வர்றவங்க யாரும் மரத்து மேலே ஏறியோ கட்டடத்து மேலே ஏறியோ அல்லது பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையாகவோ யாரும் நடக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க பண்ணுறது எல்லாமே அப்படி தான் இருக்குது. விஜய் பேசுகிறத கேட்கணும் அப்படின்னு போகிறவங்களுக்கு அங்கே ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்குது, நம்ம இந்த கூட்டத்துக்குள்ளே போய் நிற்க முடியுமா இல்லையா அப்படின்னு வெளியில இருந்து பார்க்கும்போது தெரியாதா? சரி, ரொம்ப கூட்டமாக இருக்கா, சரி நம்ம டிவிலே போய் அவர் பேசுனதை கேட்டுக்கலாம் அப்படின்னு கூட கிளம்பலாம். அந்த மாநாட்டுக்கு போனவங்க பாதி பேர் அப்படி தான் கிளம்புனாங்கன்னு இந்த அந்தணன்லாம் சொல்லிட்டு இருந்தார். சரி, அந்த மாதிரியாவது பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒவ்வொரு பிரச்சாரத்துலேயும் பல உயிர்கள் போகிறது அப்படிங்கிறத வந்து சாதாரணமாக எடுத்துக்கவே முடியாது. அதுவும் அரசியலுக்காக இவங்க உயிர்களை தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, எல்லாருமே அவரை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் இப்படி போய் மோதி முட்டி இந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? இதற்கு விஜய் தான் ஒரு நல்ல முடிவெடுக்கணும். தான் சொன்னால் தொண்டர்கள் கேட்பாங்க, நின்ன இடத்துல நில்லுங்கன்னா நிற்பாங்க அப்படின்னா அவர் வந்து அரசியல் பிரச்சாரம் பண்ணி அரசியலில் ஜெயிச்சு என்ன வேணாலும் பண்ணட்டும். விஜய் தான் இதுக்கு ஒரு தெளிவான முடிவெடுக்கணும். அடுத்த பிரச்சாரத்தில் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அதே போல் அடுத்த மாநாடோ அல்லது எது நடந்தாலுமே தன்னுடைய தொண்டர்களாக கரெக்டாக வாங்க, கரெக்டாக போங்க அப்படின்னு இவர் தான் கண்டிஷன் போட்டு பண்ணணும். அப்படி பண்ண முடியலைன்னா இவர் அரசியலுக்கே தேவையில்லை, பேசாமல் வீட்டிலே உட்காந்துக்குங்க.